எனக்கு ட்வின் பேபிஸ்ங்க டெலிவரிக்கு அப்புறம் இடுப்பு வழியில் ரொம்பவே கஷ்டப்பட்ட என் பாட்டி செஞ்ச வைத்தியம் தான் காலத்துல ராஜாக்கள் கருப்பு கவனி அரிசி பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பூங்கார் அரிசி அந்த காலத்து புது மாப்பிள்ளைகளுக்கு மட்டும் அதிகமாக கொடுத்த மாப்பிள்ளை சம்பா சர்க்கரையை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு காட்டியான அரிசி கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு குள்ளக்கார அரிசி எப்போதுமே இளமையா இருக்கிறதுக்கு கருங்குருவை அரிசி அது கூட பச்சரிசி பாசி பருப்பு வாசனைக்காக சுக்கு இலக்காய் எல்லாம் நல்லா வறு வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சு வச்சுக்கோங்க உளுந்தங்களை செய்யறதுக்கு நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுடர் ஒரு கப் சேர்த்துக்கோங்க அது கூட மூணு கப் கருப்பட்டி கலந்த தண்ணியை உள்ள சேர்த்துக்கலாம் கட்டிகள் இல்லாம கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி திக்காகி வந்துடும் இந்த ஸ்டேஜ்ல நல்ல இல்லாட்டி நெய் ரெண்டுல ஏதாவது ஒன்று சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க அவ்வளோதாங்க களி வந்து சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு இது எல்லாருமே தாராளமா சாப்பிடலாம் குழந்தைங்க பெரிய பொண்ணு கூட இதை செஞ்சு கொடுங்க இடுப்பு வழிக்கு குட் பை சொல்லிடலாம் இதுல சத்துக்களுக்கு எந்த குறைவுமே இல்லை இந்த அரிசியெல்லாம் கிடைக்கிறது மட்டும் கொஞ்சம் கஷ்டம் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க உங்களால் வாங்க முடியல அப்படின்னா ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் இதே மாதிரி ப்ராசஸில் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க நான் சேர்த்திருந்த எல்லா பொருளுமே அதில் சேர்த்துருக்காங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க நாளைக்கு வீடியோவில் மீட் பண்ணலாங்க பாய்